கிருஷ்ணகிரி மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் அறிவுரைக்கிணங்க வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 விரைவு வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட SIR படிவங்களை உடனடியாக பூர்த்தி செய்து வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைக்க வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நேற்று விழிப்புணர்வு பேரணி மாவட்ட வழங்கல் அலுவலர், வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி தேர்தல் அலுவலர் திருமதி கீதாராணி அவர்களின் தலைமையில் உதவி இயக்குனர் தணிக்கை, சூளகிரி வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருமதி கலா, திரு கார்த்திக் மற்றும் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், காவல்துறையினர்கள் முன்னிலையில் பெருமாள் மணிமேகலை பொறியியல் கல்லூரி மாணவர்களுடன் சூளகிரி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சூளகிரி ஊராட்சியில் பழைய காவல் நிலையம் முதல் வட்டார வளர்ச்சி அலுவலகம் வரை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.